கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த அருமையான அந்த புதிய மாதத்திலே, பிப்ரவரி மாதத்திலே உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. கடந்த மாதத்தில் தேவன் நம்மளை கிருபையை நடத்தி வந்திருக்கிறார். அந்த பெரிய கிருபைக்கான தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டும். கர்த்தரை நிறைய துதிக்க வேண்டும். கடந்த மாதத்தில் இவ்வளோ நெருக்கத்தை பார்த்துருப்பீங்க, இவ்வளோ வியாதியை பார்த்துருப்பீங்க, இவ்வளோ பிரச்சனை மத்தியில் வாழ்க்கை நடத்திருப்பீங்க. ஆனாலும் தேவன் நம்மளை கைவிடாதபடிக்கு இந்த புதிய மாதத்தை காண செய்திருக்கிறார் இல்லையா? அதற்காக நாம் தேவனை நிறைய துதிக்கணும், ஸ்தோத்திரிக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த புதிய மாதத்திலே, இந்த பிப்ரவரி மாதத்திலே கர்த்தருடைய வாக்குத்தத்த வசனம் என்னவென்றால், மீகா புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரம், மீகா 2ஆம் அதிகாரம் அதிலே 13ஆம் வசனத்தை வாசி கேட்போம். நானே வாசிக்கிறேன். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பிப்ரவரி மாதத்தில் தேவனுடைய வாக்குத்தத்தம் என்னவென்றால், நமக்கு முன்பாக தேவன் கடந்து போகிறவராக இருக்கிறார். நமக்கு முன்பாக தேவன் நம்மளை நமக்கு முன்பாக நடந்து சென்று நம்முடைய தடைகளை உடைக்கிறவருமாய் இருக்கிறார்னு சொல்லி இந்த நாளிலே வார்த்தையை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இந்த மாதம் தடைகளை உடைக்கிற தேவனாய் நமக்கு முன்பாக, உங்களுக்கு முன்பாக தேவன் கடந்து போவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எங்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வாழ்க்கையில பல பேருக்கு பலவிதமான தடைகள் வருகிறது. பலவிதமான தடைகள், தொழிலில் தடைகள், பிஸ்னஸில் தடைகள், படிப்பில் தடைகள், வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு தடைகள், இந்த பல வகையில் பல தடைகளை நம்ம சந்திக்கிறோம். அநேகர் சொல்வதை கேள்விப்பட்டிருக்கிறேன், ஐயா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், வாழ்க்கையில் முன்னேறலாம்னு நினைத்தேன், ஆனாலும் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியல, எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க முடியல, என்னால் படித்து முன்னேற முடியல, அடுத்த ஸ்டெப்புக்கு என்னால் போக முடியல, ஏதோ ஒரு தடை என் வாழ்க்கையில் வந்து நிற்கிறது, என்னால் சமாளிக்க முடியலன்னு சொல்கிற வார்த்தையை நான் அடிக்கடி கேட்டிருக்கிறேன். எங்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில கூட பல தடைகள் சத்துரு கொண்டு வந்திருக்கலாம். பல தடைகள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏற்பட்டிருக்கலாம். நீ கவலைப்படாதீங்க. இந்த மாதம் தடைகளை உடைக்கிற மாதம். ஹல்லேலூயா. ஆசீர்வாத தடைகள், அருமையான சுகத்தை பெற்றுக்கொள்ள தடைகள், நன்மையை பெற்றுக்கொள்ள தடைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அத்தனை தடைகளையும் தேவன் உடைக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன்னா வேதம் சொல்லுது, தடைகளை உடைக்கிறவர் நமக்கு முன்பாக போகிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்போ தடைகளை உடைக்கிற தேவன் இருப்பாருன்னு சொன்னால் கட்டாயம் ஒரு தடை இருக்க தான் செய்யும். கட்டாயம் தடை இருக்க தான் செய்யும். அந்த தடைகளை யார் கொண்டு வருவது? ஆகவே அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறார், 1 தெசலோனிக்கேயர் நிருபத்திலே 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை படிப்பீர்கள் சொன்னால்,
ஆகையால் நாங்கள் உங்களிடத்தில் வர
ஆகையால் நாங்கள் உங்களிடத்தில் வர
இரண்டொரு தரம் மனதாயிருந்தோம்.
இரண்டோரு தரம் வர மனதாயிருந்தோம்.
பவுலாகிய நானே வர மனதாயிருந்தேன்.
பவுலாகிய நானே வர மனதாயிருந்தேன், சாத்தானோ எங்களை தடை செய்தான்.
சாத்தானோ எங்களை தடை பண்ணினான்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாருங்க, தெசலோனிக்கே சபையுள்ள விசுவாசிகளுக்கு பவுல் எழுதுகிறார், ரெண்டொரு முறை உங்களை சந்திக்க நான் ஆசைப்பட்டு வந்தேன், பிரயாசப்பட்டேன், எவ்வளோ முயற்சி பண்ணேன். ஆனாலும் உங்களிடத்தில் வந்து வர விடாதபடிக்கு, உங்களை சந்திக்க விடாதபடிக்கு பல தடைகளை சாத்தான் கொண்டு வந்தான்னு சொல்லுகிறார். ஆம், அன்பு தேவனுடைய பிள்ளை, நம்ம சில வேற நேரத்தில் சில காரியம் செய்வதற்கு சாத்தான் நம்மளை விடுவதில்லை, பொல்லாத ஆவிகள் உலகத்தில் விடுவதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதில் ஒரு தடையை உண்டாக்கி, அதில் ஒரு அரும் நஷ்டத்தை உண்டு பண்ணி, அதில் ஒரு வீழ்ச்சியை உண்டாக்கி நம்மளை ரொம்ப சோர்வுக்குள்ளாக உண்டாக்குவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நல்லா கவனிங்க. ஆகவேதான் சத்தியவேதம் சொல்லி இந்த மாதத்தில் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு முன்பாக போகிறேன். நீங்கள் அநேக தேவ பிள்ளைகள் ஆண்டவரை பின்னாடி விட்டு நாம் முன்னாடி போய் கொண்டிருக்கிறோம். நம்முடைய முயற்சி முன்னாடி விடுகிறோம், நம்முடைய படிப்பை முன்னாடி நிறுத்துகிறோம், நம்முடைய பிஸ்னஸை முன்னாடி நிறுத்துகிறோம். எல்லாவற்றையும் முன்பாக முக்கியப்படுத்தி தேவனை பின்னாடி தள்ளி நாம் முயற்சிக்க ஆரம்பிக்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில தோல்வி உண்டாகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த உலகத்தில் நிறைய சோதனைகள் இருக்கிறது, இந்த உலகத்தில் நிறைய போராட்டங்கள் இருக்குது, இந்த உலகத்தில் நிறைய வியாதிகள், பிசாசின் போராட்டம் கிரியைகள் உண்டு. அவைகளை மேற்கொள்ள வேண்டுமானால் அருமையை நம்மளால முடியாது, உங்களால முடியாது. தேவா தேவன் ஆண்டவரா இயேசுவால மாத்திரம்தான் தடைகளை உடைக்க முடியும். ஹல்லேலூயா. அதான் சத்தியவேதம் சொல்லுது, அவரே தடைகளை உடைக்கிறவர், அவரே தடைகளை உடைக்கிறவர், நமக்கு திறந்த வாசலை கொடுக்கிறவர் அவர்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த FEBRUARY மாதத்தில், கடந்த மாதத்தில் பிசாசு எந்தெந்த ரீதியில் உங்களுக்கு தடைகளை உண்டு பண்ணியிருந்தானோ, தடைகளை வைத்திருந்தானோ, இந்த மாதம் கர்த்தர் தடைகளை உடைக்கிறவராய் உங்களுக்கு முன்பாய் கடந்து போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடந்த மாதம் ஆகாத காரியத்தை இந்த மாதம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். விசுவாசிக்கிற மாத்திரம் ஆமேன்னு சொல்லுங்க. இருக்கிற இடத்துல ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா, அல்லேலூயா. கடந்த மாதம் வாய்க்க செய்ய முடியாத காரியத்தெல்லாம் இந்த மாதம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உன் தேவையை கர்த்தர் சந்திப்பார். உன் நெருக்கத்தை கர்த்தர் மாற்றுவார். போராட்டங்களை மாற்றுவார். ஏனென்றால் தடைகளை உடைக்கிற ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக, நமக்கு முன்பாக போகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாருங்கள் அருமையாகவே, தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை எக்காலத்திலும் நான் துதிப்பேன், ஸ்தோத்திரிப்பேன் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, தாவீது வாழ்க்கையில எவ்வளோ நெருக்கங்கள், எவ்வளோ உபத்திரவங்கள், போராட்டம் வந்தது. ஆனாலும் தாவீதை ஒருபோது அந்த பிரச்சனைகளோ போராட்டங்களோ தாவீதை ஒரு சேதப்படுத்தவில்லை. காரணம் என்னவென்றால் தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை சொல்லுகிறார். ஆம், அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது வாழ்க்கையில நெருக்கங்கள் சோதனைகள் வந்தபோதும் தாவீதை அந்த நெருக்கமும் சோதனைகளும் ஒன்றும் செய்யவில்லை, ஒரு சேதப்படுத்தவில்லை. காரணம் என்னவென்றால் தாவீது தேவனை முன்பாக வைத்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். FEBRUARY மாதம் நீங்கள் என்ன காரியம் செய்தாலும் ஆண்டவரை முன்பாக வைத்து செய்யுங்கள், தேவனை முன்பாக வைத்து செய்யுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனை முன்பாக நிறுத்துங்கள், ஆண்டவராக இயேசுவை நிறுத்துங்கள். உங்களை நிறுத்தாதீங்க, உங்க படிப்பை நிறுத்தாதீங்க, உங்க டேலண்ட்டை நிறுத்தாதீங்க, உங்களுடைய முயற்சியை நிறுத்தாதீங்க. ஹல்லேலூயா. உங்களுடைய செல்வாக்கை நிறுத்தாதீங்க, இயேசுவை நிறுத்துங்கள். ஆமென். ஏனென்றால் இந்த உலகத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க அவரால் மாத்திரம்தான் முடியும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளையாகவே தான் யோபு பக்தன் வேதத்தில் இப்படியா சொல்லுகிறார். யோபு 11ஆம் அதிகாரத்தில் நீங்கள் 10ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது சொல்லுகிறார். வாசிப்போம்.
அவர் பிடித்தாலும் அவர் அடைத்தாலும் அவர் நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்தினாலும் அவரை தடை பண்ணுகிறவன் யார்?
அவரை தடுப்பவன் யார் என்று. எதில் கொண்டு வந்து நிறுத்தினாலும் தேவனை தடுக்க யாராலும் முடியும் என்று சொல்லி யோபு சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த உலகத்தில் எந்த பில்லி சூனியங்களோ, எந்த ஒரு பொல்லாத ஆவிகளோ, மனுஷிக சக்திகளோ என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை இயேசுவை தடுக்க எதுவாலும் முடியாது. ஆமென். விசுவாசிற மாத்திரம் ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. எந்த சக்தியாலும் இயேசுவை தடுக்க முடியாது. ஏனென்றால் அவர் வல்லமுள்ள தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன், சகலத்தின் செய்ய வல்லவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் பூட்டினால் ஒருவரும் திறக்க முடியாது, அவர் திறந்தால் ஒருவரும் பூட்ட முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்பு தேவனுடைய பிள்ளையே, உங்க வாழ்க்கையில தேவன் வாசலை திறக்க ஆரம்பித்துட்டார்னா அந்த வாசலை எந்த சத்துரு வல்லமைகளும் மனுஷிக சக்திகளும் எந்த ஒரு காரியமும் சமுதாயமோ அதிகாரிகளோ அதை பூட்டவே முடியாது. ஆமென். கரந்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா கவனிங்க. ஏனென்றால் அவர் நம்முடைய தேவன் நமக்கு முன்னாடி ஏன் போறாருன்னா தடைகளை உடைக்கிறார். உன்னால் தடையை உடைக்க முடியாது, உன்னால் பிரச்சனையை சமாளிக்க முடியாது, உன்னால் எதையும் சாதிக்க முடியாது. ஆகவே நான் முன்னாடி போகிறேன்னு சொல்லி இந்த மாதம் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு முன்பாக தேவன் போகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தரை ஸ்தோத்திரிங்கள், கர்த்தரை கரந்தட்டி கர்த்தரை ஆர்ப்பரிங்கள். ஹல்லேலூயா. ஆகவே பாருங்க, யாத்ரா புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருஷம் அடிமைகளாக வாழ்ந்தார்கள், அடிமைகளாக வாழ்ந்தார்கள். மோசே என்ற ஒரு மனுஷனை கொண்டு கர்த்தர் அழைத்து அபிஷேகித்து அந்த ஜனங்கள் விடுதலைக்காக மோசே கர்த்தர் ஒரு இரட்சகனாக பயன்படுத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 430 வருஷம் கஷ்டங்கள், பாடுகள், நெருக்கங்கள். அந்த ஜனங்கள் கஷ்டப்பட்டு வெளியே வராங்க, கஷ்டப்பட்டு அந்த நாட்டை விட்டு வெளியே வராங்க. நிம்மதியாய் போகும்போது திரும்ப பார்வோன் இருதயம் கடினப்பட்டு திரும்ப அந்த பார்வோன் ராஜா தன் சேனை அனுப்புகிறான். விடுதலை பெற்று போன இஸ்ரவேல் ஜனங்களை எப்படியாவது மீண்டும் பிடித்து சிறைப்பிடித்து கொண்டு வாருங்கள் சொல்லி அவன் அனுப்புகிறான். கடந்து போகிறார்கள். ஆனால் அருகில வரும்போதுதான் தெரிகிறது, பார்வோன் ராஜா நம்மளை பின்தொடர்ந்து வருகிறான்னு சொல்லி ஜனங்களுக்கு தெரிந்த மாத்திரத்தில் அவர்கள் உள்ளத்தில் ஒரு பெரிய துக்கம், ஒரு பெரிய கவலை. ஏனென்றால் முன்னாடி பார்த்தா செங்கடல் இருக்கிறது, தப்பித்து ஓட முடியாது. பின்னாடி போகலான்னு பார்த்தால் பின்னாடி பார்வோன் சேனை வந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்வேன்னு தெரியல ஜனங்களுக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. பின்னாடி போனாலும் சாவு, முன்னாடி போனாலும் சாவு, நம்மளை காப்பாற்ற யார் உண்டுன்னு சொல்லி அவர்கள் கலங்கி தவிக்கும் பொழுதுதான் மோசே ஜெபிக்கிறார். மோசேட்ட ஆண்டவர் சொல்லுகிறார், மோசே இந்த செங்கல் கடல் மீது உன் கரத்தை நீட்டு அப்படின்னார். ஹல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்கு முன்னாடி பாருங்க, அந்த ஜனங்களை தேவன் காப்பாற்றுவதற்காக இரவிலே அருமையா அக்னி ஸ்தம்பமாக, பகலிலே மேகஸ்தம்பமாக வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. யாத்திரா புஸ்தகத்திலே நீங்கள் 13ஆம் அதிகாரம், யாத்திராகமம் 13ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்களை படிப்போம்.
அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு,
அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு
கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த
கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார்.
மேகஸ்தம்பத்திலும், இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். பகலிலே மேகஸ்தம்பமும், இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை.
பகலிலே மேகஸ்தம்பமும் இரவில் அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்தில் இருந்து விலகி போகவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய அக்கினி, கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை விட்டு விலகுவதில்லை. ஹல்லேலூயா, ஏன்னா அது நம்மளை பாதுகாக்கும்படியாய் நமக்கு முன்பாகவும் பின்பாகவும் வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அருமையானவர்களே, இதை குறித்தும் பயப்படாதீங்க. இந்த புதிய மாதம் வந்துவிட்டது, என்ன செய்ய போகிறோமோ, என்ன பண்ண போகிறோமோ என்று சொல்லி கலங்காதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு முன்பாகவும் பின்பாக இருந்து எல்லா தடைகளை உடைத்து உங்களை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்கள் விசுவாசத்தை மட்டும் விட்டுறாதீங்க, கர்த்தர் மேல நம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க, உங்க ஜெபத்தை விட்டுறாதீங்க, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாருங்கள், அந்த இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாற்றுவதற்கு தேவன் இரவிலே அக்கினியாய் வருகிறாராம், அக்னி ஸ்தம்பமாக வருகிறாராம். அக்னி என்றால் எந்த ஒரு விஷ பூச்சிகளும் பொல்லாத பயங்கரமான மிருகங்கள் கூட அக்னியை கண்டா பயப்படும். நெருப்பு பக்கத்தில் ஒன்று வராது, ஒரு விஷப்பூச்சி வர முடியாது. ஆகவேதான் தேவன் அக்னியாய் வந்த இரவு நேரத்தில் என் பிள்ளைகள் நடந்து போகிறார்கள், விஷப்பூச்சிகள் வந்துடக்கூடாது, ஏதாவது பிள்ளைகளை கடித்திடக்கூடாது, ஏதாவது மிருகங்கள் என் ஜனங்களை தாக்கிடக்கூடாதுன்னு சொல்லி தேவன் அக்னியாக வருகிறார். அது மாத்திரமல்ல, ஜனங்களுக்கு இரவுல ஒரு வழியை காண்பிப்பதற்காக வெளிச்சமாகும் தேவன் வந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டு. அதுபோல இந்த மாதம் கர்த்தர் அப்படி உங்கள் வாழ்க்கையில வெளிச்சமாகவும் உங்களை பாதுகாக்கும் ஒரு தேவ அக்கினி புறப்பட்டு வருகிறது. ஹல்லேலூயா, லேலூயா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு தேவனுடைய பிள்ளை, உங்கள் வீடுகளுக்குள்ளே உங்களுக்குள்ளே ஒரு அக்னி வருது பாருங்க, ஒரு வல்லமை போல் இறங்கி வருது பாருங்க, தேவ பிரசன்னம் இறங்கி வருது பாருங்க. உங்க வீடை கர்த்தர் அக்னியாய் நிரப்புகிறார். உங்க வீடுகளை செயல்படுற ஆவிகள், உங்களோடு போராடுற ஆவிகள், தடைகளை கொண்டு வர சத்துரு வல்லமைகள், பில்லிசுனத்தின் வல்லமைகள், எல்லா ஏவல் சக்திகள் இன்றைக்கு எரிகிறது இயேசுவின் நாமத்தினாலே. வல்லமை போல் இறங்குது பாருங்க. விசுவாசிங்க, கர்த்தரை ஸ்தோத்திரிங்கள். ஆமென். இந்த முதல் தேதி ரெண்டாவது மாதத்துல அக்னியாய் தேவன் உங்கள் குடும்பத்துக்குள்ளே வருகிறார். ஆமென், ஹல்லேலூயா. பில்லிசுனு கட்டில் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? பிசாசின் போராட்டத்தில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறீங்களா? கலக்கத்தோடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. அக்னி தேவன் இந்த மாதம் உனக்கு முன்பாக வருகிறார். எல்லா வல்லமையை சுட்டெரிப்பதற்காக, எல்லா சத்துருவின் கிரியைகளை அழிப்பதற்கு அக்னியா தேவன் வருகிறார். விசுவாசிங்க, உங்களை கர்த்தர் அக்னியாய் மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, பகலிலே மேகஸ்தம்பம், இரவில் அக்னி ஸ்தம்பமாக இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் காத்து வந்தார். அந்த தடை அவர்கள் ஜனங்களுக்கு முன்பாக செங்கடல் தடையாக இருந்தது, குறுக்க இருந்தது, தப்பித்து போக வழி இல்லை. ஆனாலும் யாத்ரா புஸ்தகத்திலே நீங்கள் 14ஆம் அதிகாரத்திலே படிக்கும் பொழுது 21, 22 வசனம் பார்க்கும்போது அந்த செங்கடலிலே தேவன் வழியை உண்டு பண்ணினார். ஆமென். யார் நினைத்து பார்க்க முடியாத அந்த காரியத்தை தேவன் பாருங்க, அந்த நாட்கள்ல தன் சொந்த ஜனங்களை காப்பாற்றுவதற்காக, தம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக செங்கடலே பிளந்தார் தேவன்.
ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீங்கள் தேவனை விசுவாசிக்கிறீங்க, ஆண்டவர் ஆராதிக்கிறீங்க, அவரே நம்பியிருக்கிறீங்க. உங்களுக்காக தேவன் எதையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை பற்றி சிந்தியாதீங்க, இதை பற்றி யோசிக்காதீங்க. தன் பிள்ளைகளுக்காக, தம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்காக தேவன் எதையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் நம்பின பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக தேவன் எதையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். தானியேல் சிங்கத்தின் கெபியில் கடந்த பொழுது சிங்கத்தின் வாய்கள் தேவன் கட்டி போட்டார். தன் பிள்ளையை காப்பாற்றுவதற்கு கர்த்தருக்கு நாளிலே சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். சாத்ரா, மேஷாக், ஆபேத்நேகோ அக்கினி நடுவில் வந்தபோது கூட அந்த அக்கினி அவளை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொண்டார். ஹல்லேலூயா. அதுபோல இந்த பிப்ரவரி மாதம் உங்களையும் கர்த்தர் அப்படி பாதுகாப்பார். உங்களையும் கர்த்தர் பொல்லாத சிங்கத்தின் வாயிலும் கர்த்தர் விடுவிப்பார். காரணம், அவர் தடைகளை உடைக்கிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடந்த மாதம் ஆகாத காரியங்கள், கடந்த மாதம் நீங்கள் முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து நடக்காத காரியங்கள் இந்த மாதத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணி கொடுப்பார். விசுவாசிங்க, கண்களை மூடி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம். எல்லாம் செபிப்பேன். கண்களை மூடி இருந்த இடத்துல இருந்து ஆவியானவரே நாங்கள் விசுவாசிக்கிறோம், இயேசுவே நாங்கள் நம்புகிறோம். இந்த மாதம் ஆண்டவரே நாளிலே எங்களுக்கு முன்பாக கடந்து வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இத்தனை நாட்களாக உம்மை பின்னாடியும் நாங்கள் முன்னாடியும் சென்று கொண்டிருந்தோம் ஆண்டவரே. கர்த்தாவே, எதையும் நாளிலே உங்க நாமத்தை முக்கியப்படுத்தாதபடிக்கு, உம்மை முக்கியப்படுத்தாதபடிக்கு என்னுடைய படிப்பையும் என் தொழிலையும் என்னுடைய சம்பாத்தியத்தையும் முக்கியப்படுத்தி ஓடின ஆண்டவரே, இந்த ஒரு விஷயாக மன்னியும், இந்த ஒரு விஷயாக மன்னியும் அப்பா. இந்த மாதம் உங்களை முக்கியப்படுத்துகிற ஆண்டவரே, உங்களை முக்கியப்படுத்தணும்ப்பா. என் படிப்போ திறமையோ ஞானமோ ஆண்டவரே சம்பாத்தியமோ அல்ல ஆண்டவரே, நீரே எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த உலகத்தில் வரக்கூடிய சோதனைகளுக்கும் வியாதிகளுக்கும் கண்ணிகளுக்கும் ஆண்டவரே எங்களை தப்புவிக்க உம்மால் மாத்திரம் கூடும் என்று விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். எங்களுக்கு முன்பாக கடந்து வாங்கப்பான்னு சொல்லி கூப்பிடுங்க. எல்லாம் வாயத்திறந்து ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. தடைகளை உடைக்கிறவர் நமக்கு முன்னாடி போறார். அவர் யாரு தெரியுங்களா? அவரே எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணக்கூடிய தேவன், எல்லாவற்றையும் செய்யக்கூடிய தேவன். இயேசுவால முடியாத ஒன்றுமே கிடையாது. அவர் காலத்தை சமயத்தை மாற்றுகிற ஆண்டவர். இந்த மாதத்திலே உன் குடும்ப வாழ்க்கை கர்த்தர் மாற்றுவார். உன் பிஸ்னஸை கர்த்தர் மாற்றுவார். எல்லா விதமான நெருக்கத்தை கர்த்தர் மாற்றுவார். கடன் பிரச்சனையை கர்த்தர் மாற்றுவார். உன் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். கர்த்தாவே, இந்த வார்த்தை கேட்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் தேவன் இறங்குவீராக. உன் தேவ வல்லமை போல் எல்லா குடும்பத்தையும் இறங்கி ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த வனாந்திரத்தில் அக்னி ஸ்தம்பமாக வந்தீர், அக்னியாக வந்தீர். அதுபோல வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையில, குடும்பங்களிலே, தனிப்பட்ட ஜீவியத்திலே ஒரு அக்னி தேவனாய் இறங்கி வரும்படியாக செபிக்கிறோம். எந்தெந்த குடும்பத்தை பொல்லாத ஆவிகள் ஆட்டி படைக்குதோ அந்த ஆவியின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் எரிக்கப்படட்டும். கர்த்தர் அக்னியா சென்று எல்லாவற்றையும் சுட்டெரிக்க செபிக்கிறோம். எல்லா தடைகளை மாற்றுங்க, திறந்த வாசலை கொடுங்க, கர்த்தர் ஆசீர்வதிங்க. அப்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.